ஏப்ரல் 3, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்ப் பரவலான கட்டணக் கொள்கையை அறிமுகப்படுத்தியது. சந்தைகளின் எதிர்வினையால் டோ கீழ்நோக்கி சரிந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் புதன்கிழமை ஒயிட் ஹவுஸில் ஒரு துணிச்சலான மற்றும் விரிவான பரஸ்பர கட்டண கொள்கையில் கையெழுத்திட்டார். இது உலக சந்தைகளை அதிர வைத்து உலகளவில் வணிக பதட்டங்களை தீவிரப்படுத்தியது. இந்த கொள்கை அனைத்து இறக்குமதிகளுக்கும் 10% அடிப்படை கட்டணத்தை நிர்ணயிக்கிறது. முக்கிய வணிக பங்காளிகளுக்கான கட்டணங்களை குறிப்பிடத்தக்க அளவில் உயர்த்துகிறது. சீனாவுக்கு 34%, மொத்தம் அதிர்ச்சிகரமான 54%, ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு 20%, வியட்நாமுக்கு 46% மற்றும் தைவானுக்கு 32%. டோ கடுமையாக கீழே திறக்கப்பட்டது. 41, 43 2க்கு இடைவெளி குறைந்தது. இது நடுத்தர நிலை விலை MLP 41, 85 9க்கு கீழேயும், பாய்வோட் 2 41, 88 3க்கு கீழேயும் உள்ளது. இந்த கடுமையான இடைவெளி கீழ்நோக்கிய உணர்வை சமிக்ஞை செய்கிறது. குறியீடு க்கு கீழே இருக்கும் வரை கீழ்நோக்கிய வேகம் கட்டமைக்கப்படுகிறது. KSI மற்றும் KCX இரண்டும் கீழ்நோக்கிய சமிக்ஞைகளைக் காட்டுகையில், தற்போது குறைந்த எதிர்ப்பின் பாதை கீழ்நோக்கி உள்ளது. அடுத்த முக்கிய ஆதரவு டவுன்சைடு KCP 40,905 ஆகும். அழுத்தத்தை அதிகரிக்கும் விதமாக EMA 30 42,043 அளவிற்கு உயர்ந்த நிலையில் உள்ளது. மேலே உள்ள எதிர்ப்பை வலுப்படுத்துகிறது. எந்தவொரு அர்த்தமுள்ள மீட்பும் நடக்க, டோ முதலில் திறப்பு விலை நிலையை மீண்டும் கைப்பற்றி 41,763 நோக்கி இடைவெளியை மூட ஆரம்பிக்க வேண்டும். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.